வணக்கம் பிள்ளைகளே. இன்று நாங்கள் தரம் ஒன்று செயல் நூலில் உள்ள பயிற்சிகளை செய்வோம். முதலில் உங்கள் தரம் ஒன்று செயல் நூலின் பக்கம் நாலை திருப்புங்கள். அதில் சில படங்கள் தரப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு வரியிலும் உள்ள வித்தியாசமான உருவிற்கு நீங்கள் நிறம் தீட்ட வேண்டும். எங்கே நிறம் தீட்டுங்கள் பார்க்கலாம். இங்கே முதலாவது வரியிலே ஒரு வாத்து, பின்பு ஒரு சேவல், அதன் பின் இரண்டு வாத்துகள் காணப்படுகின்றன. There is a duck, a rooster and two ducks. So what is different here? எது வித்தியாசம்? சேவல் தான் இங்கே வித்தியாசமான உரு. The rooster is different. So you have to color the rooster. எனவே இந்த சேவலுக்கு நிறம் தீட்டுங்கள். அடுத்த வரியிலே ஒரு குரங்கு, பின்பு ஒரு நாய், அதன் பின் இரண்டு குரங்குகள் காணப்படுகின்றன. There is a monkey, a dog and then two monkeys again. So இதிலே வித்தியாசமான உரு வந்து நாயின் உரு. எனவே இந்த நாய்க்கு நிறம் தீட்டுங்கள். Color the dog because that is the one that's different in this line. மூன்றாவது வரியிலே இரண்டு பறவைகள் மரக்கிளையில் அமர்ந்திருக்கின்றன. மூன்றாவது பறவை பறக்கின்றது. நான்காவது பறவை முதல் இரண்டு பறவைகளைப் போலவே மரக்கிளையில் அமர்ந்திருக்கின்றது. The first two birds are sitting on a branch. The third bird is flying and the fourth one is also sitting on the branch like the first two birds. இதிலே வித்தியாசமான உரு இந்த பறக்கும் பறவை. The one that is different is the bird that is flying. எனவே இந்த பறக்கும் பறவைக்கு நிறம் தீட்டுங்கள். So color the bird that's flying. நான்காவது வரியிலே ஒரு முயல், அதற்கு பின் ஒரு எலி, அதன் பின் இரண்டு முயல்கள் காணப்படுகின்றன. There is a rabbit, a mouse and two rabbits. இதிலே வித்தியாசமான உரு இங்கே இருக்கும் எலி. The one that is different is the mouse. எனவே அந்த எலிக்கு நிறம் தீட்டுங்கள். Color the mouse. அடுத்து உங்கள் செயல் நூலின் பக்கம் ஐந்தை திருப்புங்கள். அதிலே ஒவ்வொரு வரியிலும் வித்தியாசமான உருவை இனம் கண்டு கோடிடச் சொல்லி கூறப்பட்டிருக்கின்றது.
முதலாவது வரியிலே நான்கு துடுப்பாட்ட மட்டைகள் காணப்படுகின்றன. There are four bats. The one that is different is the one without the ball. அங்கே மூன்று மட்டைகளுக்கு பக்கத்தில் பந்துகள் இருக்கின்றன. இந்த மூன்றாவது மட்டையிற்கு அருகிலே பந்து இல்லை. எனவே அந்த மூன்றாவது உருத்தான் வித்தியாசமான உரு. அடுத்த வரியை பார்ப்போம். அங்கு நான்கு வீடுகள் காணப்படுகின்றன. என்ன வித்தியாசத்தை அவதானிக்கின்றீர்கள் அங்கே? முதலாவது வீட்டிலே இரண்டு ஜன்னல்கள் காணப்படுகின்றன. இரண்டாவது வீட்டில் ஒரே ஒரு ஜன்னல் மட்டும் காணப்படுகின்றன. இதில் இருக்கும் ஜன்னல் இல்லை, உயரத்திலே அந்த மற்ற ஜன்னல் இல்லை. மூன்றாவது நான்காவது வீடுகளிலும் இரண்டு ஜன்னல்கள் காணப்படுகின்றன. எனவே இதிலே வித்தியாசமானது இரண்டாவது வீடு. The different one is the second house with just one window. மூன்றாவது வரியை பார்ப்போம். அங்கு நான்கு குவளைகள் காணப்படுகின்றன. ஏதாவது வித்தியாசத்தை அவதானிக்க முடிகின்றதா உங்களுக்கு? முதலாவது குவளையிலே கைப்பிடி இல்லை. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது குவளைகள் கைப்பிடியுடன் காணப்படுகின்றன. There are four mugs. The first one doesn't have a handle. The other three have handle. So the different one is the first mug. இதிலே வித்தியாசமான ஒரு முதலாவது குவளை. அடுத்த வரியை பார்ப்போம். அங்கு நான்கு மலர்கள், அதாவது பூக்கள் காணப்படுகின்றன. என்ன ஒற்றுமையை அவதானிக்கின்றீர்கள்? இந்த முதல் மூன்று பூக்களிலும் என்ன ஒற்றுமை காணப்படுகிறது? What is the similarity between the first three flowers? முதல் மூன்று பூக்களும் தண்டுகள் இலைகளுடன் காணப்படுகின்றன. நான்காவது பூவிற்கு தண்டோ இலைகளோ இல்லை. எனவே இங்கே வித்தியாசமான ஒரு நான்காவது பூ. The one that is different is the fourth flower without the stems or leaves. ஐந்தாவது வரியை பார்ப்போம். அங்கு நான்கு குடைகள் காணப்படுகின்றன. இதில் என்ன வித்தியாசம் தெரிகின்றது? அந்த குடையின் கைப்பிடிகளை உற்று நோக்குங்கள். Look at the handle. முதலாவது குடையின் கைப்பிடி இந்த பக்கம் வளைந்திருக்கின்றது, இடது பக்கமாக. இரண்டாவது குடையின் கைப்பிடி வலப்புறமாக வளைந்து காணப்படுகின்றது. மூன்றாவது நான்காவது குடைகளின் கைப்பிடியும் இடது பக்கமாக வளை வளைந்து காணப்படுகின்றது. எனவே இங்கே வித்தியாசமான ஒரு இரண்டாவது குடை. The handle is turned this way for the first, third and the fourth picture towards the left. The second picture has its handle turned towards the right. So the one that is different is the second umbrella.
இப்போது பக்கம் ஆறில் உள்ள படங்களில் உள்ள வித்தியாசத்தை இனங்காணுவோம். முதலாவது வரியிலே நான்கு வண்ணத்து பூச்சிகள் காணப்படுகின்றன.
இதில் எது வித்தியாசம்?
மூன்றாவது வண்ணாத்து பூச்சி. மூன்றாவது வண்ணாத்து பூச்சி மறுபுறம் திரும்பி இருக்கின்றது. அடுத்து நான்கு இலைகள் காணப்படுகின்றன. அவற்றையும் அவதானிப்பீர்களாயின் அதிலே ஒரு இலை மட்டும் இடது பக்கமாக திரும்பி இருக்கின்றது. ஆமாம், முதலாவது, இரண்டாவது, நான்காவது இலையின் காம்புகள் இடது பக்கம் காணப்படுகின்றது. மூன்றாவது இலையின் காம்பு வலது பக்கமாக இருக்கின்றது.
மூன்றாவது வரியை அவதானியுங்கள். அங்கே நான்கு பறவைகள் இருக்கின்றன. அதில் எந்த பறவை வித்தியாசமாக இருக்கின்றது? முதல் மூன்று பறவைகளும் இடது பக்கம் திரும்பி இருக்கின்றது இருக்கின்றன. நான்காவது பறவை வலது பக்கமாக திரும்பி இருக்கின்றது. அதே போல நான்காவது வரியிலே உள்ள சிற்றுந்துகள், அதாவது கார்ஸ்களை அவதானியுங்கள். Look at the cars. முதலாவது, மூன்றாவது, நான்காவது சிற்றுந்துகள் இடது பக்கமாக திரும்பி இருக்கின்றது. இரண்டாவது சிற்றுந்து வலது பக்கமாக திரும்பி இருக்கின்றது. எனவே அதுதான் வித்தியாசமான ஒரு. அடுத்த வரியில் உள்ள கடைசி வரியில் உள்ள கதிரைகளை உற்று நோக்குங்கள். அதில் எது வித்தியாசமாக இருக்கின்றது? ஆமாம், முதலாவது படத்தில் உள்ள கதிரை மறுபுறம் திரும்பி இருக்கின்றது.
அடுத்து நாங்கள் பக்கம் ஏழில் உள்ள பயிற்சிகளை பார்ப்போம். அங்கு ஒத்த படங்களை இணைக்கச் சொல்லி கேட்கப்பட்டிருக்கின்றது. ஒத்த படம் என்று சொன்னால் சேம் பிக்சர். அது நமக்கு சுலபமாக இனம் காணலாம். முதலாவது வீடு இந்த பக்கம் மூன்றாவதாக இருக்கின்ற வீட்டுடன் நாங்கள் பொருத்த வேண்டும். இங்கே இருக்கிற மரத்தை மற்ற பக்கம் உள்ள மரத்துடன் நாங்கள் இணைக்க வேண்டும். இங்கே ஆப்பிள் பழம் இருக்கின்றது, அதை மற்ற பக்கம் உள்ள ஆப்பிள் பழத்துடன் இணைக்கலாம். அடுத்து இருக்கும் சூரியகாந்தி மலரையும் மற்ற பக்கம் உள்ள சூரியகாந்தியுடன் இணைக்கலாம். இனி நாங்கள் பக்கம் எட்டில் உள்ள பயிற்சிகளை பார்ப்போம். அங்கே
ஒத்த எழுத்துக்களை இணைக்க சொல்லி கேட்கப்பட்டிருக்கின்றது.
இந்த பயிற்சிகளை செய்யும் போது நாங்கள் எழுத்துகளையும் இனம் காண்போம். முதலாவது எழுத்து அ. அ குறில் எழுத்து அ. மற்ற பக்கத்திலே இருக்கின்ற ஆவுடன் அந்த அ வை இணைப்போம்.
அடுத்து உள்ள எழுத்து உ. குறில் உ. உ மற்ற பக்கம் உள்ள ஊவுடன் இணைப்போம். மூன்றாவது எழுத்து க. க. நீங்களும் கூறி பழகுங்கள். க. திரும்பச் சொல்லுங்கள். க. அதனை மற்ற பக்கத்தில் உள்ள க உடன் இணைப்போம். அடுத்த எழுத்து ப. கூறுங்கள். ப. அடுத்த பக்கம் முதலாவதாக இருக்கும் எழுத்து ப. இறுதியாக ம. ம. மாவை அடுத்த பக்கத்தில் உள்ள மாவுடன் இணைப்போம். அடுத்து நாங்கள் பக்கம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதில் உள்ள பயிற்சிகளை செய்வோம். இங்கே நாங்கள் ஒவ்வொரு வரிசையிலும் உள்ள வித்தியாசமான எழுத்தை இனங்காண வேணும். முதலாவது வரியில் உள்ள எழுத்துக்கள் என்ன? முதலாவது எழுத்து ட. அதன் பிறகு உள்ள எழுத்து ட. மூன்றாவது எழுத்து ட. நான்காவது எழுத்து ப. எனவே இதில் வித்தியாசமான எழுத்து ப. அடுத்த வரியை பார்ப்போம். ப ப ம ப. மீண்டும் கூறுவோம். ப ப ம ப. எனவே இதில் உள்ள வித்தியாசமான எழுத்து ம. மூன்றாவது வரி ள. இதை கொம்பு ள என்றும் சொல்லலாம். ள ந. இந்த ந இரண்டு சுழி ந ந ந. எனவே இதில் உள்ள வித்தியாசமான எழுத்து ள. அடுத்த வரியை பார்ப்போம். வ ல ப வ. இதில் உள்ள வித்தியாசமான எழுத்து ல. அடுத்த வரியை பார்ப்போம். ய ய ய ப. இந்த வரியில் உள்ள வித்தியாசமான எழுத்து எது? ப. அடுத்த பக்கத்தை திருப்புங்கள். அதில் உள்ள எழுத்துக்களை வாசிப்போம். முதலாவது வரியிலே ந ந ர ந. இதில் உள்ள வித்தியாசமான எழுத்து ர.
இரண்டாவது வரி க ச க க. மீண்டும் கூறுங்கள். க ச க க. இதில் உள்ள வித்தியாசமான எழுத்து ச. மூன்றாவது வரி லி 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 லி. இந்த உச்சரிப்பை அவதானியுங்கள். லி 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 லி. இதில் உள்ள வித்தியாசமான எழுத்து லி. நான்காவது வரி முதலாவது எழுத்து ழ, அடுத்தும் ழ. மீண்டும் கூறுங்கள். ழ ழ. இறுதியாக ம. எனவே இதில் உள்ள வித்தியாசமான எழுத்து ம. அடுத்த வரியை பார்ப்போம். மே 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 மே. அங்கே மாவுக்கு முதல் உள்ளது ஒற்றை கொம்பு, ஒற்றை கொம்பு என்று கூறுவோம். அது குறில் எழுத்து, அதாவது குறுகிய ஓசை கொண்ட எழுத்தை உருவாக்குகின்றது. ஒற்றை கொம்பை இடும்போது குறுகிய ஏ ஓசை உருவாகின்றது. So that gives a short vowel A sound. In the third one, மூன்றாவதிலே இருக்கும் அந்த அடையாளம் இரட்டை கொம்பு. மாவுக்கு முதல் இருப்பது இரட்டை கொம்பு. அது நீண்டு ஒலிக்கச் சொல்லி கூறுகின்றது. நீண்ட ஏ ஓசையை கொண்டு வருகிறது. It is, it gives the long A sound. நான்காவது ஒற்றை கொம்புடன் காணப்படுகின்றது. எனவே இதில் உள்ள வித்தியாசமான எழுத்து மே, நீண்ட ஓசை கொண்ட இரட்டை கொம்புடன் கூடிய மே என்ற எழுத்து. அடுத்து நாம் பக்கம் இருபதில் உள்ள பயிற்சியை பார்ப்போம். இந்த பக்கத்திலே உங்களுக்கு இரண்டு படங்கள் தரப்பட்டிருக்கின்றது. There are two pictures. You have been asked to identify the differences. Five differences between these two pictures. இந்த இரண்டு படங்களுக்கும் இடையேயான ஐந்து வித்தியாசங்களை கண்டுபிடிக்க சொல்லி கேட்கப்பட்டிருக்கின்றது.
இந்த இரண்டு படங்களையும் நன்கு அவதானியுங்கள் மாணவர்களே.
என்ன வித்தியாசத்தை நீங்கள் இனம் காணலாம்? முதலாவது படத்தில் எத்தனை பறவைகள் பறக்கின்றன? இதிலே ஒரு பறவை, இங்கே ஒரு பறவை. இரண்டாவது படத்திலே இரண்டு பறவைகள் இந்த பக்கம், ஒரு பறவை மற்ற பக்கம். ஆகவே அது ஒரு வித்தியாசம். இங்கே இன்னும் ஒரு பறவை, இந்த இரண்டாவது படத்திலே ஒரு பறவை அதிகமாக காணப்படுகின்றது.
இங்கு என்ன தெரிகின்றது? முதலாவது படத்திலே முகில் மட்டுமே காணப்படுகின்றது. இந்த இரண்டாவது படத்திலே ஒரு வாத்து குஞ்சுவும் நீந்துகின்றது. எனவே அது இன்னும் ஒரு வித்தியாசம். வேறு என்ன வித்தியாசத்தை நாங்கள் அவதானிக்கலாம்? இங்கு என்ன தெரிகின்றது? ஒரு இலை. ஆனால் முதல் படத்திலே எங்களால் அந்த இலையை காண முடியவில்லை. எனவே அதுவும் ஒரு வித்தியாசம். வேறு என்ன தெரிகின்றது? இரண்டாவது படத்தை பாருங்கள். அங்கே சூரியன் தெரிகிறது. முதலாவது படத்திலே சூரியன் தெரிகிறதா? இல்லை. எனவே அதுவும் அந்த இரண்டு படங்களுக்கும் இடையே உள்ள இன்னும் ஒரு வித்தியாசம். வேறு என்ன வித்தியாசத்தை காணலாம்? மிகவும் கவனமாக உற்று நோக்குங்கள். நீரை பாருங்கள். ஏதாவது தெரிகின்றதா இரண்டாவது படத்திலே? வாத்து குஞ்சுகளை தவிர வேறு ஏதாவது தெரிகிறதா? ஆம், இங்கு ஒரு மீன் நீந்துகிறது. இரண்டாவது படத்திலே ஒரு மீன் நீந்துகிறது. அது ஐந்தாவது வித்தியாசம். அடுத்து பக்கம் இருபத்தி இரண்டை திருப்புங்கள். அங்கு உள்ள செயல்களை நாம் கூறி பழகுவோம். முதலாவது படத்தில் உள்ள சிறுமி என்ன செய்கிறாள்? அவள் இருக்கிறாள் அல்லது நாங்கள் அமர்கிறாள் என்று கூறலாம். She is sitting. இரு, அந்த செயல் இரு. அடுத்த படத்தில் உள்ள சிறுவன் நிற்கிறான். He is standing. நில். அடுத்த வரியை பார்ப்போம். முதலாவது சிறுமி என்ன செய்கிறாள்? நடக்கிறாள். She is walking. நட, நட. அடுத்த சிறுமி ஓடுகிறாள். She is running. ஓடு, ஓடு. அடுத்த வரி. முதலாவது சிறுவன் குனிந்து ஒரு கன்றை நடுகிறான். குனி. He is bending. குனி, bend.
இரண்டாவது படத்தில் அவன் நிமிர்ந்து நிற்கிறான். நிமிர், நிமிர். அடுத்த வரியை பார்ப்போம். முதலாவது சிறுவன் பாய்கிறான். பாய். அடுத்து சிறுமி தாண்டுகிறாள். தாண்டு.
அடுத்த வரியில் சிறுமி சிரிக்கிறாள். சிரி, she is laughing. அடுத்து சிறுவன் அழுகிறான். அழு, cry. He is crying. கடைசி வரியிலே உள்ள படங்கள். முதலாவது படத்தில் சிறுமி நித்திரை கொள்கிறாள், அதாவது உறங்குகிறாள். She is sleeping. உறங்கு, உறங்கு. அடுத்து அவள் நித்திரை விட்டு எழும்புகிறாள். எழும்பு இல்லாட்டி விழி, விழித்தெழுகிறாள். நித்திரை விட்டு விழித்தெழுகிறாள்.
மாணவர்களே, அடுத்து நாங்கள் பக்கம் இருபத்தி மூன்றில் உள்ள பாடலை படிக்கப் போகின்றோம். அந்த பக்கத்தில் உள்ள பாடல் எதை பற்றி பாடப்பட்டிருக்கின்றது? இந்த படத்தில் தெரியும் மிருகத்தின் பெயர் என்ன? முயல். சோ நாங்கள் முயல் பாட்டு பாடப் போகின்றோம். அதற்கு முன் நாம் ஒரு தடவை அந்த பாட்டை வாசித்து கூறி பழகுவோம். நான் கூற நீங்கள் திருப்பி கூறுங்கள். துள்ளி ஓடும் வெள்ளை முயலை அள்ளி அணைக்க ஆசை. பஞ்சு போன்ற சின்ன முயலை கொஞ்சித் தடவ ஆசை. ஆட்டும் காதை அப்படியே தொட்டு தடவ ஆசை. பாட்டுப் பாடி பாட்டுப் பாடி பார்த்திடவே ஆசை. இப்போது இந்த பாட்டை ஒரு தடவை கேளுங்கள், அதன் பின் பாடி பழகுங்கள்.
துள்ளியோடும் வெள்ளை முயலை அள்ளி அணைக்க ஆசை, பஞ்சு போன்ற சின்ன முயலை கொஞ்சி தடவ ஆசை, ஆட்டும் காதை அப்படியே தொட்டு தடவ ஆசை, பாட்டு பாடி பாட்டு பாடி பார்த்திடவே ஆசை. இப்போது நான் ஒரு வரியை பாட நீங்கள் அதை திருப்பி பாடுறீங்களா? துள்ளியோடும் வெள்ளை முயலை, துள்ளியோடும் வெள்ளை முயலை அள்ளி அணைக்க ஆசை, அள்ளி அணைக்க ஆசை, பஞ்சு போன்ற சின்ன முயலை, பஞ்சு போன்ற சின்ன முயலை கொஞ்சி தடவ ஆசை, கொஞ்சி தடவ ஆசை, ஆட்டும் காதை அப்படியே, ஆட்டும் காதை அப்படியே தொட்டு தடவ ஆசை, தொட்டு தடவ ஆசை, பாட்டு பாடி பாட்டு பாடி பாட்டு பாடி பாட்டு பாடி பார்த்திடவே ஆசை, பார்த்திடவே ஆசை. இப்போது நீங்கள் என்னுடன் சேர்ந்து பாடுறீங்களா? துள்ளியோடும் வெள்ளை முயலை அள்ளி அணைக்க ஆசை, பஞ்சு போன்ற சின்ன முயலை கொஞ்சி தடவ ஆசை, ஆட்டும் காதை அப்படியே தொட்டு தடவ ஆசை, பாட்டு பாடி பாட்டு பாடி பார்த்திடவே ஆசை.
அடுத்து செயல் நூல் பக்கம் இருபத்தி நான்கில் உள்ள பாடல்களை பாடி பழகுவோம்.
முதலில் நாங்கள் கிளிப்பாட்டை பாடுவோமா?
பாட்டு பாடுவோமா? ஓம்.
முதலில் நாங்கள் வாசித்து பழகுவோம். நான் ஒரு வரியை வாசிக்க நீங்கள் அதை திரும்பச் சொல்லுவீங்களா?
ஓம்.
பச்சை கிளியே வா வா வா,
பச்சை கிளியே வா வா வா,
பாலும் சோறும் உண்ணவா,
பாலும் சோறும் உண்ணவா,
கொச்சி மஞ்சள் பூசவா,
கொச்சி மஞ்சள் பூசவா,
கொஞ்சி விளையாடவா.
கொஞ்சி விளையாடவா.
இப்பொழுது நாங்கள் பாடுவோமா?
ஓம்.
நான் ஒரு வரியை பாட நீங்கள் திரும்ப பாடுவீங்களா?
ஓம்.
அதற்கு பின்னர் சேர்ந்தும் பாடலாம்.
ஓம்.
பச்சை கிளியே வா வா வா.
கிளியே பச்சை கிளியே வா வா வா.
பாலும் சோறும் உண்ணவா.
பாலும் சோறும் உண்ணவா.
கொச்சி மஞ்சள் பூசவா.
கொச்சி மஞ்சள் பூசவா.
கொஞ்சி விளையாடவா.
கொஞ்சி விளையாடவா.
இப்பொழுது நாங்கள் சேர்ந்து பாடலாமா?
ஓம்.
பச்சை கிளியே வா வா வா, பாலும் சோறும் உண்ணவா, கொச்சி மஞ்சள் பூசவா, கொஞ்சி விளையாடவா. பச்சை கிளியே வா வா வா, பாலும் சோறும் உண்ணவா, கொச்சி மஞ்சள் பூசவா, கொஞ்சி விளையாடவா. அடுத்து பூனை பாட்டு பார்ப்போமா? முதலில் வாசிப்போமா?
ஓம்.
மியா மியா பூனையார்.
மியாவ் மியாவ் பூனையார்.
மீசைக்கார பூனையார்.
மீசைக்கார பூனையார்.
என்னை கண்டால் துள்ளுவார்.
என்னை கண்ட துள்ளுவார்.
எங்கள் வீட்டு பூனையார்.
எங்கள் வீட்டு பூனையார்.
நான் ஒரு வரியை பாட நீங்க அதை திருப்பி பாடுறீங்களா? மியா மியா பூனையார், மியா மியா பூனையார், மீசைக்கார பூனையார், மீசைக்கார பூனையார், என்னை கண்டால் துள்ளுவார், என்னை கண்டால் துள்ளுவார், எங்கள் வீட்டு பூனையார், எங்கள் வீட்டு பூனையார். இப்போது என்னுடன் சேர்ந்து பாடுறீங்களா? மியா மியா பூனையார், மீசைக்கார பூனையார், என்னை கண்டால் துள்ளுவார், எங்கள் வீட்டு பூனையார். முதலில் நாங்கள் வாசித்து பார்ப்போமா?
ஓம்.
நான் ஒரு வரி வாசிக்க நீங்கள் திரும்ப அதை சொல்லி பாருங்கள்.
ஓம்.
தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு.
தோட்டத்தில் மேயது வெள்ளை பசு.
அங்கு துள்ளி குதிக்குது கன்று குட்டி.
அங்க துள்ளி குதிக்கிற கன்று குட்டி.
அம்மா என்குது வெள்ளை பசு.
அம்மா என்கிற வெள்ளை பசு.
உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி.
உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி.
இப்பொழுது நாங்கள் பாடி பார்ப்போமா?
ஓம்.
நான் ஒரு வரி பாட திரும்பி பாடுங்கள். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு.
தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு.
அங்கு துள்ளி குதிக்குது கன்று குட்டி.
அங்க துள்ளி குதிக்குது கன்று குட்டி.
அம்மா என்கிறது வெள்ளை பசு.
அம்மா என்கிற வெள்ளை பசு.
உடன் அண்டையில் ஓடுது கன்று குட்டி.
உடன் அண்டையில் ஓடுது கன்று குட்டி.
இப்பொழுது நாங்கள் சேர்ந்து பாடுவோமா?
ஓம்.
தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கு துள்ளி குதிக்குது கன்று குட்டி. அம்மா என்கிறது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்று குட்டி. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கு துள்ளி குதிக்குது கன்று குட்டி. அம்மா என்கிறது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்று குட்டி. இந்த பாடல்களை நீங்கள் வீட்டில் பாடி பழகுங்கள். மிகுதி பயிற்சிகளை நாங்கள் அடுத்த காணொளியில் பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.